நாராயண நமோ நாராயண ஹரிஓம் நமோ நாராயண.
கட்டழகு மேனியை பார் பொட்டு போகுமா, அது கட்டையிலே படுத்து விட்டால் காசுக்காகுமா?
கட்டழகு மேனியை பார் பொட்டு போகுமா, நீட்டி கட்டையிலே படுத்து விட்டால் காசுக்காகுமா? வட்டமிடும் காலையை பார் வாட்ட சாட்டமா,
வட்டமிடும் காலையை பார் வாட்ட சாட்டமா,
வளைந்து விட்டால் உடம்பு எந்த ஆட்டம் போடுமா? பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டால்
சேர்த்தா விறகுக்காகுமா? ஞான தங்கமே தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா?
பொண்ணு பொருள் மூட்டை கட்டி பூட்டி வச்சாரு, இவர் போன வருஷம் மழைய நம்பி வித விதைச்சாரு.
போட்டு வச்சாரு. என்னாச்சு? போன வருஷம் மழையை நம்பி வித விதைச்சாரு.
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு. பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டார் நெடுமரம், சேர்த்தா விறகுக்காகுமா?
ஞான தங்கமே தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா?
அறுவடையே அறுக்கும் முன்னே விதைக்கலாகுமா? ஆண்டவனே உன் படைப்பில் இந்த வேதமா?
ஆண்டவனே உன் படைப்பில் இந்த வேதமா?
10 புள்ள பெற்ற பின்னோ 8 மாசமா?
10 புள்ள பெற்ற பின்னோ 8 மாசமா?
பாவி மகளுக்குமே எப்போதுமே கர்ப்பவேசமா? பார்த்தா பசுமரம் பார்த்தா பசுமரம்,
மிஞ்சுமா?
இங்கு ஒரு சத்தம் கேட்டது, யாராக இருக்கும் என்று சற்று சுற்றி பார்ப்பதற்கு முன்பதாக. ஆமா, நோண்டு நோண்டு நோண்டிக்கிட்டே இருந்தா இங்கே ரொம்ப சிரமமா இருக்கான். கொட்டை ஏறுறது உங்களுக்கு தெரியாது. ஒரு பாட்டு பாடும்போது உயிர் போயிட்டு உயிர் வரும். ஒரு நாடகத்துக்காண்டி நாங்கள் சாக முடியாது. பூரா தெருவில் போயிடுவாங்க குடும்பம் பூரா.
வீடு பொண்டாட்டி பிள்ளை இருக்கு. உயிர் பொண்டாட்டி.
சரி, ரொம்ப குறைச்சு பாடுற சுதி அரை சுதியில இருக்குமா?
அறையெல்லாம் கிடையாது. ஒண்ணு ஒன்றரை தான் ஸ்டார்ட் ஆகுது.
ஒண்ணுக்கே இங்க கொட்டை ஏறுதப்பா.
அரை கிடையாது.
ஹலோ, பிடிங்க சொல்றேன். கானகத்தில் பாட்டு
மேல ஏறி பாடு.
நீ மேல கொட்டைக்கு மேல ஏறாத. கானகத்தில்
ஒண்ணு இங்க பாடு.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா?
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா?
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா?
எந்த ஊரையா? சாமி யாரையா?
ஹலோ, சரிப்பா சரிப்பா. ஹலோ, புடிங்க சொல்றேன்.
5 6
5 6 காசுக்கு 7 8 தோசை, அப்பத்தா சுட்ட தோசை பொழிக்குது.
5 6 காசுக்கு 7 8 தோசை,
அத்தையும் மகளும் முத்து கருப்பாயி 10 பழந்தாரே பக்கத்துல மாட்டி மாட்டி மாட்டி.
அத்தையின் மகளே முத்து கருப்பு 10 பணந்தார பக்கத்துல வாடி வாடி வாடி.
5 6 காசுக்கு ராகம் பூவானம். அதை காற்றியே நான் பாட போறேன்.
நல்லா பாடுபடுத்துறீ. என்னது?
ஒரே ஒரு ஏந்து ஏந்துங்க.
ஏன்?
கதிரவனை பார்த்து இந்த பாட்டை கேட்டு இந்த அக்கா யாராவது எனக்கு கையில கிடக்க அரைப்பேன் மோதிரத்தை என் கையில கழட்டி போடுவா அவர். காலையிடும் போது வண்டுதனை பார்த்து பூக்கள் விடும் தூது இறைவனின் கலைநயம் இயற்கையின் அதிசயம். ஒரு பொன்மானை நான் காண தகுதிமித்தோம், ஒரு அம்மனை நான் பாடும் தகுதிமித்தோம். சலங்கையிட்டால் ஒரு மாது
சங்கீதமே பாடு, அவள் விழிகளில் ஒரு பலரசம்,
அதை காண்பதே இந்த நவரசம்.
மானை நான் காண தகுதிமிதோம்,
ஒரு அம்மனை நான் பாட தகுதிமித்தோம். தகுதிமே தகுதிமே தகுதிமித்தோம்.
நாடகத்தில் நீ நாமத்தில் தடுமாறி தாரை பூமி
இதை கண்ட வேகத்தில் பிரம்மனும் மோகத்தில் படைத்திட்ட பாகம் தரும் கண்களோ.
காற்றில் அசைந்து வரும் அந்த மனத்துக்கு
சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதமே பாடு.
ஏகத்தை மணந்திட வானத்தில் சுயம்பரம் நடத்திடும் வானவில் வண்ணம்.
இடையில் திருமலகில் இரண்டு கூடத்தை கொண்டு புதிய தம்புராவை வீட்டிச் சென்றார்.
புதிய தம்புராவை வீட்டிச் சென்றார். கடையிடா மேனியிலே துணை போல் அருவையை கண்டேன்.
அதில் பரதந்தம் குளிர்
விட்டு பூ போல பூத்தாட மதிலது கவி பேசு.
மதிதென்று கவி
சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதமே பாடு.
அவள் விழிகளில் ஒரு பழம்
அதை காண்டதில் எந்த பரவசம்.
ஒரு பொன்மானை நான் காணத்தக்கதிமித்தம்
ஒரு அம்மானை நான் பாட தகதிமித்தம் தகதிமித்தம்.
சபாசியா
ஒரு அரைப்பே மோதிரம் வரல,
இல்லையா? ஏன்
வரும்
கொடுத்து வச்சிருந்தீங்களா?
எல்லாம் கலட்டினாக வச்சுட்டாங்க.
தன்ராஜ்,
ஓ, ஏன் வச்சுட்டாங்க?
அரை பவுன் மோதிரம் தானே, அவங்க தயாராக தான் இருக்காங்க. இப்போ ஒரு சட்டை தைக்கிறான், அதுக்கு அளவு கொடுப்போமா இல்லையா?
ஆமா
ஒரு ஜாக்கெட் தைக்கிறோம், அளவு கொடுப்போமா இல்லையா?
ஆமா.
நீ இப்போ என்ன கேட்ட?
அப்ப இந்த விரலை வெட்டி அவங்ககிட்ட கொடுக்க சொல்றேன்.
அதே தான் அளவு வேணும்ல அவங்களுக்கு.
போதும்ப்பா, அரைப்பே மோதிரம் போதும், வேண்டாம் தான் வச்சுக்கிறேங்க. சரி, என் பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடுறீங்களே,
அப்படிலாம் நினைக்காதீங்க, அதெல்லாம் இல்லை. நீங்க பாடினீங்க, நல்லா பாடினீங்க.
அதை ஒத்துக்கிற மாட்டேன். ஏயா நான் பாடி நீ பாடும்போது அன்பளிப்பு முண்டை முண்டை வாங்கும் போது இடையில உன் பாட்டை கெடுத்தனா?
கெடுத்தமா?
நான் பாடிக்கிட்டு இருக்கும் போது நீ வந்து இடையில வந்து பாட போகும்போது அந்த அக்களை என்ன நினைக்கும்?
இப்ப நான் என்ன உங்க பாட்டு என்ன நினைக்க?
பப்புன்காரனுக்கு உச்சத்துல பாட முடியல, கொட்டை ஏறுது, அதனால சாமி அதை சரி பண்ணி பாடுறாரு. அந்த அக்கா செருப்பை கட்டிட்டு வாயில பீய தொட்டு அடிக்காதா?
ஏங்க இவ்வளவு வேலை புரிய? இப்ப என்ன பண்ணிட்டேன் நானு? பாடின பாட்டு எனக்கு தெரியும், நல்ல பாடல், சேர்ந்து பாடலாம்.
ஏரியா அப்ப நீ பாடின பாட்டு போல எனக்கு தெரியாமையா இருந்து? எனக்கு தெரியும்ல.
இப்ப என்ன அவன் பிரச்சனையா? என்ன உனக்கு என்ன பிரச்சனை?
அப்ப ஏன் பாட்டுல நீ எதிர்பாட்டு, நீ ஏன் எதிர்பாட்டு பாடுற?
இப்ப பாட்டு பாடினா என்ன தப்பு?
ஆமா, இடையில பாடினா எனக்கு பாட தெரியும், நான் பாடல.
ஏய் நிறுத்தியாமல. நீ என்னமோ அந்த கதைக்கு என்னமோ முக்கியமான ஆளு மாதிரியும், உனக்கு இடையில நான் வந்து பாடக்கூடாதுங்கிறது மாதிரியும், நீ என்ன உன் வேலை? என்ன என்ன உன் வேலை?
ஏன் என்ன விலை?
நீ கோமாளி பையன் தானே நீ?
ஆமா இரியா, நான் தெரியும்.
அப்படின்னா கோமாளி நடந்துக்க. ஏய் இனியா, ஏய் ஆய முடியாம
ஏற்கனவே ஒளிப்பான் புதியா இருக்கு.
ஆளும் மண்டையும் என்ன என்னமோ பெரிய நீ தான் ஏதோ அந்த கதையை தூக்கி நிறுத்துற மாதிரி பெருசா சவுடால் பேசுறியா? உனக்கு என்ன வேலை தெரியுமா? இங்க இந்த நாடக பத்திரிகை இருக்குல்ல, அதுல யார் யார் என்னென்ன வேஷத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னு படிச்சு சொல்லணும், அவ்வளவுதான்.
என்ன விலை? ஆமா சரி.
அதை தாண்டி என்னை மாதிரி வர்ற நாரதர்களுக்கெல்லாம் சந்தனம் தைச்சு விடணும். இந்த மாலை கைப்பட்டி இருக்குல்ல, இதெல்லாம் கட்டி விடணும்.
ஆமா.
எங்களுடைய ஆடையை நீ தான் கட்டி விடணும். அதையும் தாண்டி அதை விட மிக முக்கியமான வேலை ஒண்ணு இருக்கு. நாங்க வெளியே போனோம்னா, ஆமா அதுதான் உன் வேலை.
குண்டிய கள்ளி விட சொல்றியா? இரியா, என்னையா உன்னை இரியா, என்னை பார்க்கும்போது உனக்கு கால் நோட்டின பீ மாதிரி இருக்கா?
அப்படி நடந்துக்க. நீ என்னமோ பெரிய ஆள் மாதிரி நடந்துக்கிற. ஆமாயா, வேஷம் போடுறீல்ல?
நான் தெரியாம தான் கேட்கிறேன். நீ நாரதர் வேஷம் போட்டா உனக்கு சந்தனம் தேய்ச்சி விட வேண்டுமா?
ஆமா
நீ நாரதர் வேஷம் போட்டா உனக்கு பட்டி எல்லாம் கட்டி விடணுமா?
ஆமா
நீ நாரதர் வேஷம் போட்டா உனக்கு துணிமணியை கட்டி விடணுமா?
ஆமாயா
நீ வெளியே தருவ போனா உன்னைய குண்டியை கழுவி விட சொல்றேன்.
ஆமா.
இந்த ஊர்ல என்னை இன்னைக்கு குண்டியை கழுவி விட சொல்லுவேன், நாளைக்கு பீய திங்க சொல்ல மாட்டேன். என்ன நிச்சயம் இருக்கு?
தின்னுங்கிற தின்னு, அதை செய்ய செய்யுங்கிற என்னையா
என்ன இதுக்கு? நல்லா யோசனை பண்ணி பாரு. ஒரு கை பீ அள்ளி வாய்கிட்ட கொண்டு போக முடியுமா?
நாத்தம் தாங்க முடியாது. அதுலயும் நம்ம ஆளு திருவிழா தேதிக்கு கூட்டிட்டாங்கன்னாவே சரக்கா வாங்கி அடிக்கிறது. அந்த சரக்குக்கு சைடிச்சு கடலை மிட்டாய், சுண்ட கடலை, மொச்சக்கொட்டை, பாசி பயிறு, இதை பூரா திரும்பிட்டு 4 நாள் அடைச்சு வச்சு பேல்றேன். நாத்தம் தாங்க முடியல. என்னைய பார்த்து நீ தீ இதுங்க சொன்னவார் இந்த அலிவலத்துல உன்னைய சும்மா விடவே மாட்டேன்.
என்ன பண்ண போற? என்ன செய்வேன்னு கேக்குறேன்.
உனக்கு என்ன தெரியுமா பேசு, எனக்கு என்ன தெரியுமா பேசுவேன், உனக்கு என்ன தெரியுமா பாடு, எனக்கு என்ன தெரியுமா பாடுவேன்.
ஏய் தம்பி வா பாத்துக்குவோம்.
பாப்பமா பாப்பா அப்படி பாப்பா அப்படி பாப்பா அப்படி பாப்பா அப்படி.
நீயா இல்ல இன்னைக்கு நானும் பாப்போம்யா. இங்க பாரு, ஒரு மேடையில கவையாஜி கொம்பாஜி காட்ட கேட்க நிற்கும் அவைகள் நன் மரம் சபை நடுவே நீற்றோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவனே நல்ல மரம்டா.
ஆஹா. பூக்களை பிடித்து கூண்டி நாவில் அடைத்து வைத்து மிக்கதொரு மஞ்சள் பூசி மிகவும் செய்தால் மக்குளம் வேறாகுமோ, அதனம் பிணுகு உண்டாகுமோ?
ஓ
கூக்களை கூக்களா குளந்தண்ணில் பெரிதாக மாட்டேங்க பேசு பேசுடி.
கவி பேசுறீரோ? வா, போட்டின்னு வந்துருச்சுன்னா விட மாட்டேன் தன்ராஜ்.
அப்ப நீ பேசும்போது நான் பேச மாட்டேனா? பாப்பா அப்படி பாப்பா அப்படி பாப்பா பேசுடி.
யாருக்கிட்ட பாத்துக்கோமா. ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பிடா கொள்வார்த்தால் உண்பதை அமிர்தமாகும். முப்பளமுட வாரண முகம் கொடுத்திடுவாராயின் தப்பிய பசியோடு கடும் பசியாகும் தானே.
வானர் மலர் அணிந்த தூக்க நான் ஒரு சொல்ல தாண்டி வைத்தரும் யானும் கல்வி நமின்ற நூல்களும் ஈனர் குறைத்தவன் என்றாகும் எடுக்க பேசு.
சந்திரல்லா வானம் நாமரில்லா பெய்கை மந்திரி இல்லா வேந்தன் மதகர் இல்லா சேடை சுந்தர பிள்ளைகள் சபை சுந்தரர்கள் வாழ்வு தந்திகள் அல்லா வீணை மமில்லா மங்கை போலாம்னா.
நாய்வாளை அளவெடுத்த மெருக்கி திட்டி நட்டம் எழுத எழுத்தாளியாகுமா? பெய்வாளை சுடுகாட்டை பெருக்கி தெளிவித்தல் வாசித்தவருக்கு மேலாகுமா? தாய்வார்த்தை கேளாசக சண்டிலும் சாண்டில் முழுத்தோட தர மாட்டார். ஈவார் ஈவட்டால் இமன் ஈவட்டான் ஏழு பிறப்பு ஈடுத்துவம் பிரது பேசு.
பருவத்துக்கு எல்லாமே குற்றம், மழவில்லா வல்லத்து வல்லமை குற்றம், இளைஞர்கள் வாழ்க்கை சிவம் குற்றம், குற்றம் வல்லார் கையகத்து மூணு.
இட்ட முறை இந்த சிவனு சத்து விட்டான முட்டமிட்ட பஞ்சமே பாரம் அவனுக்கு அஞ்சா நெஞ்சு விட்டாலே பேசு.
சிவனவனின் சிந்தை ஒன்றதால் அமரர்களாலே எவனால் வணங்கி சிந்தை மகிழச் சோழன் தன்னை முந்தை வினைமுழுதுமாய உரைப்படியானார்.
சாகரி சாகரி சொன்னவளை ஒருபடி சாம சொத்த தின்னவளே என் கூட சாகரி சொன்னவளை என் கோமணத்தை அவுத்துக்கிட்டு அம்மனை குண்டியா விட்டுட்டு போனவளே.
கதிர்வர் சன்னல் வாட கார்குலம் கொண்டு சென்று கொத்துகிற கழுவையும் முழு உலகத்தை மதுரை வளர்த்தவர்கள் உலகத்தை பெற மிகவும் வளர்த்த இவாளே மாட்டார்கள்.
ரொம்ப வாழ்வு வாழ் பொய்யே, மேலும் விழுந்த அல்வாள் என்பது பொய்யே, தம்பள தின்பாள் என்பது பொய்யே, தன்னுடன் சாகரியன் என்பது பொய்யே, நஞ்சில் கொடியை நம்பி நடுத்தரவ நாய் விட கேவலிக்க பேசு.
முப்பிடா குமரி விடவிழா அரசன் மீதும் காப்பிடா வேந்தன் கரைகளாக இருந்த வேரி கோப்பிடான் கொண்ட வாரம் குருமிடான் கொண்ட யானை வாப்பிடா சகலமர்களை வெளிவர நினைக்கலாம் என்ன?
எருவாக்கி இரண்டு முறை மேலிருக்கும் கருவாக்க கண்கக்கப்பட்ட திருவாரூர் தேரோடு மீதுகளை சத்து கிடக்கிறாரு. இந்த நீரோடு தாரைனால பேசு.
வேதமோதிய வேதியர் கோர்மொழி நீதிமன்ற நீதிர் கோர்மொழி மாத கற்பனை மங்கையர் கோர்மொழி மாதம் ஒன்று வருகிற பையம் என்ன?
வெட்டுண்டு புண்ணில விட்டு விட்டு ஆட்டு மானிடா, வெட்டுண்டு புண்ணில விட்டு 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 ஆட்டு மானிடா. நீ விட்ட பிறகு என்ன சுகம் அடைந்தாய்? நீ விட்ட பிறகு வெறும் வேதனை அடைந்தாய். பேசு.
அருமுகோளில் எதவனம் கொண்டு போ, கரும்பு கோளில் கட்டியமாகலாம், இரும்பு கோளில் யானை வளரலாம், நரம்பு கோளில் ஆமதற்கண் செய்வதென்ன?
தீயினால் சுட்டவன் உள்ளார் மாறாத நாவினால் சுட்டவன் என்று பேசு.
கவி பேசுறது தெரியாம கவி பேசிக்கிட்டு திருக்குறள் பேசுறேன்.
நீ பேசியா, நீ பேசியா, நீ பேசு. நீ நீ திருக்குறள் தெரியாம இந்த அலிவலத்துல எதுக்கு கால் எடுத்து வச்ச உன் ஜூங்கால ஒடிக்க?
அகர முதல எழுத்தல ஆதிமகன் முதற்றை உலகின்
செல்வத்தில் செல்வம் செவை செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலையிட்டு இருக்க பேசு.
கற்றதாய பயன்கள் வாழறிவர் அற்றார் தொழாரி
எண்ணி துணியும் கர்மம் துணிந்தவன் எண்ணுவோம் என்பது இழுக்கின்ற பேசு. எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பொருள் என்பது பேசு.
இன்னாத ஊரை கைகிருப்ப காய்க்க பிறந்துச்சுன்னாரு.
பக்கத்து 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 தூம மலைன்னு இருக்கா பேசு.
இணைத்துறை ரெண்டு சேர்ந்து மனுஷர் கொள்வார் என்று சொன்னார்.
யாதல் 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 அதல் இதழ்
எல்லா விளக்கு விளக்கிற சான்றோருக்கு பொய்யா விளக்க விளக்குனாரு.
சரியா? நான் சொல்றேன் இங்க பாரு, பேச்ச விடு.
பேசியா பேசு.
உனக்கு எனக்கு பிரச்சனையா இல்ல?
தொட்டனைத்து உனக்கறி மாந்தருக்கு கட்டணைத்து ஊரு அறிவுனாரு.
உனக்கு எனக்கு சொத்து தரலா இல்ல? உனக்கு எனக்கு கொடுக்க வாங்குவா இல்ல?
பேசு. காலத்தாட்சி நன்றி ஞானத்தின் ஆழத்தில் முத்திக்கிற அத்திக்கிற சிப்பி திறமட முத்திக்கோர் வித்துக்கோர் போதும் முக்கத்தார் முப்பத்து
உன் சோத்துல நான் மண்ணள்ளி போட்டேனா இல்ல? நீ வாங்குற சம்பளத்துல நான் பாதியை எடுத்துக்கிட்டு போயிட்டேனா? நீ பேச்ச இல்லையா? நல்லா தெரியாது, மரியாதை கெட்டு போயிரு. நான் சொல்றேன் கேளு, நீ பேச்ச நிறுத்து. நான் சொல்றேன் கேளு. செத்த வேற பாத்துக்கோ. உன் பேரை எழுதி வச்சுட்டு இந்த அலிவலத்துல கொலகேசில போயிருவேன். 7 வருஷம் டே. இப்ப ஒரு பிள்ளைய சாமீன் எடுக்க விட மாட்டேன். பாத்துக்க. போட்டு சித்திரப்படுத்திக்கிட்டு இருக்க. ஏற்கனவே நான் செத்து போயிட்டுக்கிட்டு இருக்கேன். உனக்கு என்ன தெரியும் என் சேதியை பத்தி? சொல்ல முடியாம நிக்கிறேன் தெரியுமா?
ஏன் எதுக்கியா பேசுறேன்னு சொன்னிய நீதான்.
என் கரகம் என்ன பேசுற நீ?
வா பேச பாத்துக்கோ.
சரியா? நான் பாடும்போது நீ இடையில பாடுன, அதனால உன்னை நான் பேசுறேன்.
ஆமா வா பேசு.
எனக்கு என்ன மயிரா தெரியும்? என்னைய போட்டு ஊமை குத்தா குத்திக்கிட்டு இருக்கா? ஐயா அரைப்பேன் மோதிரம் வரல தெரியுமா?
அறப்ப எனக்கு என்ன வெள்ளன்னு தெரியுமா?
50,000 30,000மா?
30,000 தாண்டி போயிடுச்சு. இதுல அறப்பையன் மோதிரம் என்னமோ சாதாரணமா சொல்ற.
சரி, ஒரு பித்தளையில கூட கொடுக்கலாம்ல ஏமாத்தி.
எதுக்கியா இவ்வளவு வருத்தப்படுற? என்ன பிரச்சனை உனக்கு?
என்ன பிரச்சனை உனக்கு ஒண்ணு தெரியுமா?
உனக்கு என்ன பிரச்சனை? என்ன
எனக்கு இளநீ ஆபரேஷன் பண்ணிருக்காங்க. உனக்கு தெரியுமா?
இளநிக்கு ஆபரேஷன் பண்ணா உனக்கு என்ன?
டேய், இளநிக்கு ஆபரேஷனா?
ஆமா என்ன?
வெதரா ஆபரேஷன் பண்ணிருக்காங்க.
ஐயா
ஏங்கி கத்த முடியல. 3 தையல் புரு புருன்னு சத்தம் கேட்டுச்சு.
நான் யாருன்னு தெரியுமாயா?
யாரு
யாருன்னு தெரிஞ்சா என்கிட்ட நீ இப்படிலாம் பேசுவியா?
சொன்னா தானே தெரியும்.
நாரத மகரிஷி அப்பா நான். ஆத்தாடி நாரதருங்க.
என்ன சாமி நாரதரா, உங்கள்கிட்ட தப்பு தவறுமா பேசுறா முருகா.
என்னப்பா? ஆமாங்க ஆமா. டேய் நாரதங்கிற முருகாவா?
ஐயா உங்களை இல்லைங்க, எங்க குலக்கடவுள் முருகனாங்க, பழனியில இருக்கிற முருகா.
வேற? ஓ
ஐயா தெரிஞ்சும் தெரியாம இந்த மாரதர மகாமுனிவரை தப்பா பேசிட்டு என்ன வளர்த்த ஐயா கோமனா ஆண்டி, நீ பழனியில இருக்கையா முண்டமா நான் வருஷம் வருஷம் மாலையை போட்டு வரேன், உன் குண்டியை பூரா நோண்டிட்டாங்கய்யா. முன்னாடி கோமண துணி மட்டும்தான் இருக்கு, உன் பின்னாடி குண்டி புடப்பா இருக்கும்னு எல்லாரும் நினைச்சு வர்றோம். ஆனா அந்த தங்கத்தை எங்கிட்டு பேத்தாங்கன்னு இதுவரையும் சொல்றாங்க இல்லையா.
ஐயா நாரதர் மகாமுனிவர் அடியன் வணங்குறேன் சாமி.
என்னப்பா? நாரத மகாமுனிவன் தீர்க்காயுஷ்மான் பவ. 4 நாளைக்கு நல்லா இருக்கு.
ஆமா, அஞ்சாறு நாள் செத்து சுடுகாடு வா.
இல்ல நாலாவது நாளே போக வேண்டியதான்.
என்ன நாளா நாள்?
மனிதன் பிறப்பது ஒரு நாள், கல்வி என்று மருவி பெறுவது ஒரு நாள், திருமணம் என்பதை அடைவது ஒரு நாள், இறுதியாக போய் சேர வேண்டிய இடமோ இடுகாடு.
ஓ ஆ ஆ ஓ, சுருங்க சொல்லி பெருங்க வழங்க வைக்கிறீங்க.
ஆமாங்க
அடியன் வணக்கம் சாமி. ஆமா, நாரதர் மகாமுனிவர் எங்க இருந்து வரிய?
ஆமாங்க, மேலூர்ல இருந்து வரேன்.
எப்படி
கக்கன மார்க்கமா பறந்து வந்தேன்.
ரெக்கே காணா?
வெட்டியே அப்படியே தம்பி.
இருக்கட்டும். அப்பா என்ன பண்றாரு?
பிரம்மா படைக்கின்றார்.
வைக்கப்பட இல்லை கேட்டேன்.
ஏய், 4 வகை யோனி, 7 வகை தோற்றம், 84 லட்சம் ஜீவபேதங்களை படைக்கின்றார்.
ஏ சாமி, உங்க அப்பா படைக்கிறாரே, என்ன படிச்சிருக்காரு?
என்னப்பா? ஆமா, அனைத்தையும் ஓதி உணர்ந்தவர் என் தந்தை.
சரி இருக்கட்டும். இப்போ படைக்கிறாரே உங்க அப்பா, உங்க அப்பனுக்கு மாச சம்பளம் விலை கொடுக்குறாங்க?
ஆமா, அதெல்லாம் கிடையாதப்பா.
பொதுநல தொண்டு.
ஆமா,
தமிழ்நாட்டில் பொதுநல தொண்டு செஞ்சே பூரா ரோட்டில் உட்காந்து பிச்சை தான் எடுக்கிறேன்.
ஓய்,
நிலைமை உண்மையை சொன்னேன். அம்மா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்களே.
அம்மாவை பத்திரம் பார்த்துக்கிறேன்னு.
ஆமாங்க,
கட்டின வெண்டாட்டிக்கும் பெத்த தாய்க்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
இல்லாம எப்படி இருக்கும்?
என் பொண்டாட்டி எங்கள் அம்மாவும் என்னை ரொம்ப நாளாக தொல்லை கொடுத்துனாங்க.
ஏன்?
இந்த ஆடி 18ஆம் பெருக்குக்கு சேலை வாங்கித்தா சேலை வாங்கித்தா சேலை வாங்கித்தான். ரெண்டு பேரையும் புதுக்கோட்டைக்கு நாடகம் ஆடி விட்டு தூக்க வரிச்சையோட தாரகைக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தேன்.
எத்தாரையாப்பா?
தாரகை அங்கே ஒரு இது சட்டி சட்டி கொடுத்தாங்க பிரிய, அதனால சொல்லிக்கிட்டு தாரகைக்கு நாடகம் ஆடிட்டு கூட்டிட்டு வந்திருந்தேன் என் பொண்டாட்டி எங்கள் அம்மாவே.
சரி சரி, என்ன கொடுக்குறாங்க உங்களுக்கு? சரி சரி சரி.
வருமானம் அதிகமாக இருந்திருக்கும் போல படியை உயரமாக இடிச்சு விட்டு உயரமாக கட்டியிருக்காங்க.
சரி.
எனக்கு தெரியல, தூக்க வரிச்சையில் இப்படி காலை தூக்கி வைக்கிறோம்னு படி எரடி விட்டு கால் எரடி விட்டு குப்புறம் கடிச்சு விழுந்துட்டு எங்கள் அம்மா அங்கன என் பொண்டாட்டி இங்கன வீட்டில் தூங்குறாங்க.
ஐயா, காணா இப்ப இங்க இங்க என்ன?
அதுக்குன்னு கூட்டி வந்து உட்கார வச்சா காட்ட முடியும். யார் யார் நான் விழுந்ததை பார்த்துட்டு எங்க அம்மா கதறா.
சரி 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 சரி. ஆ
நான் பத்த மயனை அடிபட்டுருச்சு, ஆட்டோ பிடிப்போம், ஊசியை போடுவோம், டாக்டர்கிட்ட போவோம் கத்துறா, துடிக்கிறா.
ஆ ஆ
சண்டாளி மக. என் பொண்டாட்டி நின்றுக்கிட்டு என்ன தெரியுமா சொல்றா?
என்ன சொன்ன?
கண்ணை என்ன புரடியா வச்சுக்கிட்டு வந்தேன், எதை பார்த்துக்கிட்டு வர்றேன்?
ஆ
ஊரில் உள்ள பொம்பளையில பூரா பார்த்துட்டு வந்து பொழந்துக்கிட்டு கிடக்குறேன், எந்திரி உதவி அப்படின்றா சாமி.
ஆனாங்க,
அதுக்குதான் கட்டின பொண்டாட்டிக்கு பெத்ததாக்கி வித்தியாசம்.
உண்மை உண்மை, நீங்க சொல்றது உண்மை. இந்த தாய்க்கு தாம் பிள்ளை எவ்வளோ பெரிய அயோக்கிய பயலா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பொம்பளை பிடிக்கா இருந்தாலும் சரி, தாம் பிள்ளைக்கு தனக்கு தாம் பிள்ளை எப்பவுமே வசதி தான் அம்மாவை பொறுத்தவரை.
ஆமா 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 ஆமா, தங்கம்.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்பாங்க.
ஆமா
அந்த வகையில இறைவன் உங்களுக்கு ஆகச்சிறந்த ஒரு மனைவியை கொடுத்திருக்கிறார் நினைக்கும் பொழுது உண்மையாகவே மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க.
ஆஹா,
உங்க பொண்டாட்டி இவ்வளவு நல்லா உங்களை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கு பாருங்க.
ஆமா சாமி.
இப்ப நாடகத்துக்கு வர்ற இடத்துல 2 பொம்பளை பிள்ளைய இருக்க இடத்துல இந்த 2 பொம்பளை பிள்ளைகளையே குரு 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 குருன்னு பாக்குற இந்த டான்ஸுக்கார பிள்ளையில பார்த்துக்கிட்டே இருக்க. இங்க 2 பிள்ளையா இருக்கிற இடத்துல எப்படி பாக்குற நீ? ஜவுளி கடையில எல்லாம் எவ்வளவு பிள்ளையா வருங்க, நீ எப்படி பார்த்திருப்ப? உன்னைய பத்தி உன் முண்டாட்டி அப்படியே தெரிஞ்சு வச்சிருக்கையா?
ஐயா, நான் அந்த டான்ஸ்கார பிள்ளைய பார்த்து குறு குருன்னு பார்த்ததுல 3 மாசமா கர்ப்பமாயிட்டாளா?
என்னையா? ஏய்,
உன்ட்ட அந்த கதையை சொன்னதுக்கு என் செருப்பை கழட்டி பிய்ய தொட்டுக்கிட்டு என்னையும் அடிக்கணுமையா?
சரி, கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல.
ஏன்?
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்ற மூவாசையும் வெறுத்தவன்.
எந்த ஆசையும் இல்லையா?
எதுவும் கிடையாது.
பீடி சீட்டு பழக்கம் வெத்தலை பையில பாக்கு பீரு பிராந்தி பொம்பளம்பளை எந்த ஆசையும் இல்லை.
இல்ல. இல்லைங்க. கிடையாதியா? எதுவும் கிடையாது.
பீடி சிருட்டு வெத்தலை பையில பாக்கு பீரு பிராந்தி பொம்பளம்பளை எந்த ஆசையும் இல்லை.
எதுவுமே இல்லை.
எந்த ஆசையுமே இல்லைன்னா என்ன மையத்துக்கு உயிரோடு இருக்கிற?
உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன், ரொம்ப நாளாச்சு. உங்களுக்கு இந்த பீடி சிகரெட் பழக்கம் இருக்கா? இல்ல. வெத்தலை போயில பீரு பிராந்தி பொம்பளை கிடைக்கல. சரி, எதுவுமே இல்லைன்னா நான் உயிரோட இருக்க கூடாது, நீ அப்ப என்ன அதுக்கு இருக்க?
அப்படி இல்லை.
ஏயோ
இப்போ நான் இப்போ குடிக்கிற அப்புறம் குடிக்காதுன்னு சொன்னோன்னா உடனே நாளைக்கு பாட்டில் தலையை சுற்றி தூக்கி போட்டு குடியை நிப்பாட்ட போகிறாங்க. நல்லா தண்ணி பீடி சீரட்டு கஞ்சா குடிக்கிற ஆளுகளை பாருங்க, 80 வயசு வரையும் நல்லா டங்குன்னு பந்துருண்ட மாதிரி இருக்கு. இன்னும் சில ஆள் இருக்கேன், பீடி சீரட்டு தண்ணி இன்னும் எந்த கெட்ட பழக்கமும் இல்லை.
என்ன
சமயத்தில் ஆட்டுக்கறி கூட திங்கிறாங்க இல்லை.
ஆமா
ஆனால் 30 வயசுல நெஞ்சடைச்சு அட்டாக் வந்து செத்து போயிடுறேன்.
நாராயணா.
இருக்கிற நாராயணனுக்குமா வந்துச்சு இல்லை, இருக்கிற வரையும் தின்னுபிட்டு தொலைய வேண்டியதானே, சிலையாக வைக்க போறாங்க.
ஏய் இப்ப நீ செய்ய வேண்டியதானே.
எனக்கு பிடிச்சாதான் செய்வேன். நான் ஒரு பீரை போட்டாவே நான் மாட்டே ஆயிடுவேன்.
நாராயண நாராயண.
அவனுக்குமா?
ஏய் சரி, யார் நீங்க?
சரி இருக்கட்டும். வீரத்தேவை
என்ன என்னமோ பெருசா அந்த உலகத்துல எவருமே சாதிக்க முடியாது சாதிச்சால் மாதிரி பேரை கேட்டா வீரத்தேவன் சொல்லணும். வீரத்தேவன் நம்ம பெருசா சொல்ற.
சும்மா வைக்க மாட்டாங்க. பேர்லாம் சும்மா ரப்பா வைக்கிறேன்னா காரணம் என்ன?
என்ன காரணம்?
ஏதாவது சாதனை பண்ணா தான் வைப்பேன்.
என்ன சாதனை பண்ணீரு நீரு?
புளிய விட்டுறனே, புளிய வரட்டினே.
என்ன நம்ம நாயை வரட்டுங்கிற மாதிரி புளிய வரட்டுங்கிற புளிய வரட்டுங்கிறலாம் சாதாரண விஷயமா?
ஏங்க புளிய தாங்க வரட்டினே.
என்னைய பார்த்தா எப்படியா தெரியுது உனக்கு? ஓ சும்மா போய் நகைச்சுவை பண்ணாம.
ஏங்க ஏன் நம்ப மாட்டிய?
என்ன சத்தியமா?
உண்மைதாங்க. என்னோட எனக்கு நான் வரட்டினதை வச்சு கட்டத்தில் வச்சிருந்தா நம்பியிருப்பிய.
சத்தியம் ஒண்ணு.
சத்தியமாத்தேன்.
என்னையா சொல்ற? அவன் சின்னதா ஒரு ஈ அடிச்சா கூட நான் அதை பண்ணிட்டேன்னு பெருசா பதாகையெல்லாம் வச்சு ரொம்ப பெருசா கொண்டாடுறாங்க.
நிறைய பேர் பெருமைக்கு,
நீ என்னமோ புளிய வரட்டுனதை இவ்வளவு சாதாரணமா சொல்லிக்கிட்டு இருக்கிய என்னையா?
நிறைய பேர் பெருமைக்கு வாழ்வேன். நான் அப்படிலாம் இல்லை, நான் தன்னடக்கமாகவே வாழ்றேன்.
பரவாயில்லையங்க. எப்படி எங்க எத்தனை பேர் போனீங்க?
ஒரு நாள் காட்டுக்கு வேட்டைக்கு போனேன். நான் ஒரு ஆள் தான் போவேன், என்னைக்கும் சேர்க்க சேர்க்க மாட்டேன், காட்டி கொடுத்துருவாங்க.
ஏன்? ஓ சரி சரி, அதான் முக்கியமா.
ஒரு நாள் வேட்டைக்கு போனேன். வேட்டைக்கு போகும்போது பார்த்துக்கிறேங்க, அந்த ஒரு பிளக்ஸ் போட்டுருக்கு பாருங்க, இந்த அங்கிட்டு ரோட்டுக்கு அங்கிட்டு இவ்வளவு தூரத்தில் ஒரு புலி, 3 அடி நீளம், 280 கிலோ எடை.
இங்க ஆமா. ம் ஏய் இப்போ தானே என்னை பைத்தியக்காரனாக்குற.
ஏன்
அவ்வளோ தூரத்துல இருந்து பார்த்தா எவ்வளவு நீளம் இருக்குங்கிறத பார்த்து சொல்லிடலாம். ஆனா அதோட எடையெல்லாம் இவ்வளவு இருக்குங்கிறதெல்லாம் என்ன இதெல்லாம்?
ஏயா, ஒரு வேட்டைக்காரன் ஓடுற மிருகம் இவ்வளவுதான்டா எடை இருக்குன்னு சொல்லி துணிச்சலா அடிக்கிறவன் தான் சிறந்த வேட்டைக்காரன்.
அவ்வளவு பெரிய வேட்டைக்காரன் நீ.
ஆமா, புலி அங்கே நிக்குது, நான் அங்கே நிக்கிறேன்.
சரி
புலி என்னைய பார்க்க, புலியை நான் பார்க்க, புலி என்னைய பார்த்தவொன்னு உரும ஆரம்பிச்சிருச்சு.
சரி. இது
உருமுது.
புலியா? எப்படி?
புலி இப்படியா உருமும்?
முடியாது, அவங்க ஊர்ல அப்படி உரும்பணும்.
ஐயா புலி உருமும்னா சொல்றேன், அதுக்குன்னு புளியை கூட்டிட்டு வந்து உரும வைக்க முடியுமா?
அது முடியாது. சரி சரி, புலி உருமுச்சு.
புலி உருமுனவனா வக்கா மக்களை பார்த்தேன்.
எப்படி உருமுச்சு?
இன்னும் ஒரு தடவை தான் சொல்லுவேன், ஓயாம சொல்ல மாட்டேன்.
சரி சரி சரி, ஒரே ஒரு தடவை மட்டும். சரி, ஒரு தடவை மட்டும்.
அக்கா இன்னும் ஒரு தடவை தான் சொல்லுவேன்.
சரி, புலி எப்படி உருமுச்சு?
ஒரு தடவை சொன்னா 100 ரூபா தர்றீங்களா?
ஐயோ,
ஆமாம், அப்பதான் சொல்லுவேன். வக்குன்னு பார்த்தேன், விட்டா நம்மளை கொன்றும்டா. டக்குன்னு என் ஜாமானை உருகுனேன்.
என்ன அப்படி வந்துருச்சு?
என் ஜாமான் அப்பப்போ லூஸ் மோஷனாக வரும்.
ஆ
உருகுனவொடனே வக்க மக்களை என்ன பண்ணி நல்லா 4 வர கடை துணியை எடுத்தேன், முனையில சுத்துனேன், மண்ணெண்ணெய் ஊத்துனா மங்கி எரிமிட்டு பெட்ரோல் பங்குல 100 மில்லி பெட்ரோல் வாங்கினேன், ஊத்துனேன்.
ஆ ஆ ஆ. ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம், கேட்டா கோச்சிக்க மாட்டீங்களே.
என்ன சந்தேகம்? ஏன் வாங்கினேன்.
புலி அங்கே நிற்கிது, நீங்கள் இங்கே நிற்கிறீங்க.
ஆமா ஆமா, உரிமிருச்சு.
உங்களை பார்த்து புலி உரிமிருச்சு. விட்டா கொன்றும்னு ஆயுதத்தை எடுத்துட்டீங்க.
ஆமா,
4 வரக்கடை அகலத்தில் துணியை சுற்றி
துணியை கிழிச்சேன், இதுல முனையில சுத்திட்டேன்.
மண்ணெண்ணெயை ஊற்றுனா மங்கி எரியும்னு பெட்ரோல் பங்குக்கு போய் பெட்ரோல் வாங்கிட்டு வர்றீங்க.
ஆமா
அது வரையும் புலி நிற்குதாங்கண்ணா
எரியா, நீ ஒரு படம் பார்க்க போற, படம் பார்க்க போகும்போதே எடுத்தவனே படம் பேர் போடுறானே இல்லையோ, இந்த படத்தில் வரக்கூடிய அனைத்து கதைகளும் கதாபாத்திரங்களும் கற்பனையை தவிர நிஜமல்ல அப்படின்னு போடுறேன்.
இல்லையா? ஆ ஆ ஆமா.
அதுக்கு மட்டும் 500 1000 டிக்கெட் காசை கொடுத்துட்டு டப்பு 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 டப்புன்னு கையை தட்டிட்டு வர்றேன். இப்ப நான் சொல்ற மட்டும் நீ நம்ப மாட்டற.
அட புலி அங்கே நிக்கும், நீ போய் கொய்த்திலே போய் அங்கே கொண்டு பெட்ரோல் வாங்கிட்டு வந்தாலும் இங்கே தான் நிக்கும், நிக்குது.
ஆமா, புலி எங்க நிக்குது. மக்கா மக்களை பெட்ரோலை ஊத்திட்டேன், வெட்டு புளி தீப்பெட்டி எடுத்தேன், கப்புன்னு பொறுத்துனேன், வெட்டும் புளி தீப்பெட்டி.
ஆ ஆ என்ன பட்டி? சரி சரி, ஆமா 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 ஆமா.
புளி போட்டிருக்காதா? ஒருத்தன் அருவாளை வச்சு நிக்க மாட்டானா?
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அந்த தீப்பெட்டி தான். வெட்டு புளி தீப்பெட்டி எடுத்தேன், கப்புன்னு உரசுனேன், குப்புன்னு பிடிச்சிச்சு, வச்சேன் பாரு, குப்பீரும் பிடிச்சிச்சு. தீய வச்சேன், புளிய பார்த்தேன், தீய வச்சேன், புளிய பார்த்தேன், புளி தீ போ அப்படின்னு போயிருச்சு.
அடேங்கப்பா, எவ்வளவு பெரிய சாகசம் அது.
அன்னைக்கு வச்சேன்.
ஒரு புலியை பார்த்து தீயை மட்டுமே காட்டி விரட்டிய மிகப்பெரிய வீரனை இந்த உலகம் பாராட்ட மறந்தது ஏன்? எதற்கியா?
பூரா வஞ்சகம்.
உனக்கெல்லாம் பாராட்டு கிடைக்கணும்யா, உனக்கெல்லாம் பட்டம் கொடுக்கணும்.
அதுக்கு எதுக்கு கம்பு துணி பெட்ரோல்லாம் நீ இருக்கையில?
ஆமா,
எப்ப ஏற்பட்ட வீரையா நீ? உனக்கு பட்டம் கொடுக்க எப்படி அந்த உலகம் மறந்துச்சு?
தெரியலங்க.
இன்னைக்கு நான் கொடுக்கிறேன் உனக்கு பட்டம்.
அலிவலத்துல.
இந்த அலிவலம் கிராமத்துல இத்தனை பேர் மத்தியில உமக்கு நான் கொடுக்க போகும் பட்டம் இந்த உலகம் உள்ள வரைக்கும் உமக்கு நிலைத்திருக்கும்.
சரி,
அப்பேற்பட்ட ஒரு பட்டத்தை நான் தர்றேன்.
சரிங்க சரி.
அன்னைக்கு பருத்தியூர்னு ஒரு ஊருக்கு தெரியுமா?
ஆமா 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 ஆமா.
பருத்தி காடு காத்தான் ஒருத்தன், ஒருத்தன் தான் காத்தான். பேர் என்ன தெரியுமா?
அதனால பருத்தி வீரன்.
பருத்தி வீர காத்ததுனால பருத்தி வீரன் பேரு.
ஆமா
முத்து வீரன் ஒரு ஆளு.
ஆமா, மதுரையில.
மதுரையில திருடர்களுடைய தொல்லை அதிகம், அதனால மதுரையை காத்தான் முத்து வீரன்.
ஆமா ஆமா ஆமா,
அதனால பிற்காலத்தில் அவனுக்கு என்ன பேரு?
மதுரை வீரன், மதுரை வீரன், பருத்தி வீரன், மதுரை வீரன்.
பருத்தி வீர காத்ததுனால, மதுரையை காத்ததுனால, புலியை தீ காட்டி விரட்டியதனால் அப்படி அழைக்கப்படுவாய் இன்று முதல்.
இந்த பட்டம் உன்னுடைய உயிர் உள்ளவரையும் இந்த உலகம் உள்ளவரையும் நிலைத்திருக்க கடவுள்.
சரியா?
என்னையா?
நிதானமான ஆளு. காலையில நான் நாடகம் முடிச்சுட்டு போகும்போது இந்த புறாம்பார் புலிக்கிட்ட தீய கட்டின வீரன்னு சொல்லும்.
சரி,
அரை குறை கட்டிங் போட்ட ஆளு போதும், இன்னும் இறங்காத ஆளு காலையில நான் போகும்போது என்ன சொல்லும்?
என்ன
இந்த உரம் பாரு என் புலி சொல்லுமா சொல்லாதையா?
அம்மா அதானே பேர் அதானையா?
நான் உன்ட்ட பட்டம் கேட்டேனா?
நீ அதானையா பண்ண?
போதுமையா போதுமையா, பட்டம் வேணாம், பட்டம் வேணாம், கொட்டம் வேணாம்.
ஏயா ஏன் அவ்வளவு வருத்தப்படுற? எதுக்கியா வந்த?
காவலுக்கு திணை காவல்.
என்ன காவல்? தினைனா விவசாயமா?
ஆமா,
ஓ, விவசாயம்லாம் தெரியுமா உனக்கு?
நல்லா செய்வான். மழை தண்ணி தான் மயிரில் கூட பெய்ய மாட்டேங்குது.
விவசாயத்திற்குள்ள நிலங்களை இரண்டு வகையாக பிரித்தார்கள்.
ஒன்று நஞ்ச, ஒன்று புஞ்ச.
பரவாயில்லையா?
சட்டுன்னு நஞ்சைன்னா நஞ்சு இருக்கிறது நஞ்ச.
நஞ்சைனா என்ன? நஞ்சு இருக்கிறது.
ஆ, புஞ்சு இருக்கணும், அதே புஞ்சை.
புஞ்சைனா இது என்ன புது விளக்கமா இருக்கு?
ஆமா,
யோ, நஞ்சை நிலத்தை ஏன் நஞ்சைன்னு சொல்றான்?
அது நஞ்சு ஓய் இருக்கிறதுனால அதை நஞ்ச நிலத்தை நஞ்சைன்றான்.
புஞ்சை நிலத்தை ஏன் அப்படி சொல்றான்?
அது புஞ்சு ஓய் இருக்கிறதுனால புஞ்சைன்றான்.
யோ, நஞ்சைனா என்னையா?
நஞ்சனா நஞ்சதாயா, புஞ்சனா புஞ்சனா.
புஞ்சைனா நஞ்சை ஏன் சொல்றான்?
நீ கடு புஞ்சை கலப்புற. ராத்திரி 3 மணிக்கு புஞ்சை எவன் பார்த்தேன்? 6 மாசம் ஆச்சு, தை மாதம் பேக்க தூக்கணும். இது வரையும் புஞ்சையும் பார்க்கல, ஒரு மயிரையும் பார்க்கல.
வீட்டுல தங்கல.
அவன் செத்துக்கிட்டு இருக்கான், உனக்கு தெரியுமா? இன்னைக்கு சொத்துக்கு அடிச்சுக்கிறானா, சோத்துக்கு அடிச்சுக்கிறானா, பூரா கிளியாஞ்செடிக்கு அடிச்சுக்கிட்டு சாகுறாங்க, உனக்கு தெரியுமா?
ஏ என்னையா
அப்பா உன் வேலை புஞ்சையா பார்ப்பா.
ஏ புஞ்சை,
இது எனக்கு தேவை புஞ்சையா? புஞ்சையை அறுத்துக்கிட்டு என்ன புதுக்கோட்டையில காக்கல 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க, கிடைக்காம அலைகிறேன் தெரியுமா?
யோ நஞ்சை
அப்பா என் கிரக புஞ்சையாப்பா பாப்பா, நஞ்சை வேணாம் புஞ்சை வேணாம்ப்பா பாப்பா.
என்னையா இவ்வளவு?
ஆமா, என்னப்பா புஞ்சையை வந்து கேட்டுக்கிட்டு இருக்க? அப்பா ஒரு புஞ்சை வேணாம் போ. அம்மா அண்ணே
தன்ராஜ், ஏன் இப்படி கடுப்பு புஞ்சை ஆகுற?
மாலை ஓட்டுக்க நீனும் புஞ்சையை கேட்கறிய.
சாமி சரணா.